பிரித்தானியாவின் லண்டனில் உணவகங்களுக்கு உணவு விநியோகிக்கும் நிறுவனத்திற்கு முப்பதாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. லண்டன் கிரீன்ஃபோர்ட் பகுதியில் இயங்கி வரும் ஒரு பிரபல உணவு தயாரிப்பு நிறுவனத்திற்கு உணவு பாதுகாப்பு விதிகளை மீறியமைக்காக நீதிமன்றம் அபராதம் விதித்துள்ளது. கிரீன்ஃபோர்ட் பகுதியில் உள்ள கிரேட் கோல்டு கேட்டரிங் லிமிடெட் என்ற நிறுவனம் விமான நிறுவனங்கள் மற்றும் பல வர்த்தக வாடிக்கையாளர்களுக்கு வெட்டப்பட்ட பழங்கள் மற்றும் காய்கறிகளை விநியோகித்து வருகின்றது. கடந்த வருடத்தின் பிற்பகுதியில் ஈலிங் கவுன்சில் அதிகாரிகள் குறித்த நிறுவனத்தில் அதிரடி சோதனை மேற்கொண்டுள்ளனர். இதன்போது உணவுகள் பொதி செய்யப்பட்ட திகதிகள் தவறாக குறிப்பிடப்பட்டிருந்தன. உணவை பயன்படுத்த வேண்டிய கடைசி திகதி சட்டவிரோதமாக நீடிக்கப்பட்டிருந்தது. உதாரணமாக இன்றைய திகதியில் பொதி செய்யப்பட்ட உணவுக்கு நாளைய திகதி இடப்பட்டிருந்தமை கண்டுபிடிக்கப்பட்டது. இவ்வாறு திகதிகளை மாற்றுவது மிகவும் ஆபத்தானது. குளிரூட்டப்பட்ட உணவுகளில் ஐந்து நாட்களுக்கு மேல் லிஸ்டீரியா போன்ற நச்சு பாக்டீரியாக்கள் வளர வாய்ப்புள்ளது. இது பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கும் செயல் என நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் ஏற்கனவே பலமுறை உணவு பாதுகாப்பு விதிகளை மீறி செயற்பட்டமை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணை கடந்த வாரம் ஈலிங் நீதவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டது. இதன்போது தனது குற்றத்தை நிறுவனம் ஏற்றுக்கொண்டுள்ளது. அதற்கமைய இருபதாயிரம் பவுண்ட் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மேலதிகமாக வழக்கு செலவுகள் மற்றும் பிற கட்டணங்களாக ஒன்பதாயிரத்து எழுநூறு பவுண்ட் செலுத்த உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.